எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நமது பாரத தேசம் ஒரு ஞான பூமி. இம்மண்ணில் எத்தனை எத்தனையோ ரிஷிகளும் முனிவர்களும் ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் தோன்றி இவ்வுலகம் உய்யவும் பெறுதற்கரிய இம்மானிட பிறவி ஈடேறவும் வாழ்ந்து காட்டி தவம் இயற்றி இந்த பூமியை புண்ணிய பூமியாக மாற்றி உழைத்திருக்கிறார்கள். உலகம் நலமடைய வேண்டும் என்றும் உயர்ந்த பிறவியான மானிட பிறவி பெற்றவர்கள் நல்ல விதமாக வாழ வேண்டும், சிறந்த ஒரு நிலையை அடைய வேண்டும் என்பதே அவர்களது நோக்கமாக இருந்தது. உலகோருக்கு உபதேசிப்பதோடு மட்டுமல்லாமல் தாங்களே முன்மாதிரியாக இருந்து அனுபூதி பெற்றார்கள். உடலை பாதுகாத்து இறவா நிலையை பெற்று தவத்தாலும் யோகத்தாலும் பல உச்சங்களை அடைந்து போற்றும்படியாக வாழ்ந்தார்கள். யோகம், தியானம், சித்த மருத்துவம் என்று பல அற்புத விஷயங்கள் அவர்கள் நமக்களித்த வரங்கள். இவற்றுடன் ஆன்மீகத்தில் ஞானம் பெறும் நிலையையும் பலவிதங்களாக பிரித்து தந்திருக்கிறார்கள். மனிதர்களாக இருந்து ஞானம் நிலை அடைந்து இறைநிலைக்கு போனவர்கள் சித்தர்கள். தவ சக்தியாலும் யோக சக்தியாலும் காலங்களை வென்று கருணை உள்ளத்துடன் உலாவி வருகிறார்கள். அவர்கள் விட்டுப்போன இந்த அற்புதங்கள் தான் இந்தியாவை ஆன்மீக பூமியாக உலகமே போற்றும்படி ஆக்கியிருக்கிறது. இவைதான் உலகின் பல நாடுகளில் இருந்தும் ஞானம் பெற விரும்புபவர்களை வர சொல்லி ஈர்க்கிறது. வாழையடி வாழையென யோகியரும் ஞானியரும் இம்மண்ணில் தோன்றிக்கொண்டே இருக்கின்றனர். சுவாமி விவேகானந்தராலும் பகவான் ரமணராலும் கவரப்பட்ட வெளிநாட்டினர் இன்றும் நம் நாட்டிற்கு ஞானம் தேடி வந்து பற்பல குருநாதர்களிடம் யோகம் தியானம் கற்று அதை முழுமையாக செய்து வருகின்றனர். உண்மையான பக்தி, தன்னலமற்ற சேவை, கடுமையான உழைப்பு என மெய்ஞானம் பெறவும் இறைவனை அடையவும் வைராக்கிய சிந்தனையுடன் தியானம் செய்கின்றனர். அவர்கள் இங்கு வந்து கற்றுக்கொண்டு தியானம் பழகுவதை பார்த்த பிறகே நம்மவர்கள் பலரும் தியான சக்திகளின் மேன்மைகளை அறியவும் யோகம் ஞானம் கற்கவும் விரும்புகின்றனர். யோக ஞான கலைகள் யாவும் நம் சித்தர்கள் கண்டறிந்தவைகளே. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, அதனினும் தானமும் தவமும் பெறுதல் அரிது, தவம் பெற்றவர்க்கே வானவர் நாடு வழி திறந்திடுமே என்பார் தமிழ் மூதாட்டி ஔவையார். பிறர்க்கரிய மானிட பிறவி எடுத்த நாம் அரிதாகிய தவத்தை அறிந்து கொண்டாமா? திருச்சிற்றம்பலம்.